திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 327, அதிகாரம் கொல்லாமை. ஓர் ஊரில் குயவன் ஒருவர் தனது வீட்டின் முன்பு பானை செய்து கொண்டிருந்தார். அவர் வீட்டு வாசலின் முன்பு ஆட்டுக்கிடா ஒன்று கட்டி போடப்பட்டிருந்தது. அந்த வீதியின் வழியே துறவி ஒருவர் வந்தார். துறவியை பார்த்து வணங்கிய குயவன், சாமி, நாளை வரை இந்த ஊரிலே இருந்துவிட்டு அதற்கு பிறகு செல்லுங்கள். நாளை இந்த ஊரில் பண்டிகை தடபுடலாக நடக்கும் என்றார். அப்படியா என்றார் துறவி. ஆமாம், குலதெய்வ பூஜை என்பது இங்கு பெரிய விசேஷம். வாசலில் கட்டி போட்டிருக்கின்ற கிடாவை அதற்குத்தான் வளர்க்கிறேன். அதை வெட்டி குலதெய்வத்திற்கு பலி கொடுக்கப் போகிறேன் என்றார் குயவன். துறவி ஏதும் பேசவில்லை. வீட்டின் முன்பு குயவன் செய்து வைத்திருந்த பானைகளில் ஒன்றை கையில் எடுத்தார். அதை ஓங்கி தரையில் போட்டு உடைத்தார். பானை துண்டு துண்டாக உடைந்து சிதறியது. இதை கண்ட குயவனுக்கு கோபம் தலைக்கேறியது. உடைந்த ஓடுகளை ஒன்று சேர்த்து எடுத்த துறவி குயவனிடம் கொடுத்தார். என்ன இது என்று கேட்டார் குயவன். இது உனக்குத்தான், வாங்கிக் கொள் என்றார் துறவி. என் பானையை உடைத்து விட்டு அதை என்னிடமே கொடுக்கின்றீரே என்று கோபத்துடன் கேட்டார் குயவன். அப்போது துறவி, கடவுள் படைத்த ஒரு உயிரை பலியிட்டு கடவுளுக்கு படைத்தால் அதை மட்டும் அவர் ஏற்பாரா என்று கேட்டார். வாயடைத்து போனார் குயவன். உனக்கு கீழே உள்ள உயிர்கள் மீது நீ கருணை காட்டினால்தான் உனக்கு மேலே உள்ள சக்தி உன்னிடம் கருணை புரியும் என்று கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்றார் துறவி. தன் உயிரே போவதாக இருந்தாலும் பிரிதொன்றின் இனிய உயிரை போக்கும் செயலை செய்யக்கூடாது என்பதை தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உயிர்கொலை பாவம், உயிரினை மதித்தல் தெய்வீகம்.